ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இந்திய மக்களால சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய விழாதான் நவராத்திரி திருவிழா. மக்களை கொடுமை செய்து வந்த மகிஷாசூரனை அன்னை ஆதிபராசக்தி வதம் செய்து வெற்றியடைந்த விழாவதா நாம நவராத்திரியா கொண்டாடிட்டு வர்றோம். இந்த நவராத்திரி விழாவானது ஒன்பது நாட்கள் தொடர்ச்சியா அம்மனுடைய உருவங்களை வைத்து வழிபாடு செய்வதாகும். புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய நவராத்திரிய மகா நவராத்திரி அப்படின்னு சொல்லுவோம். சிவனுக்கு ஒரு ராத்திரி அது சிவராத்திரி, அம்மனுக்கு நவராத்திரி. ஒன்பது ராத்திரிகள் அன்னை சக்தி தேவியோட சிறப்பையும் வீரத்தையும் பாராட்டும் வகையில இந்த நவராத்திரி விழா வந்து பாத்தீங்கன்னா இந்திய மக்களால ஒவ்வொரு வருஷமும் சிறப்பா வந்து கொண்டாடப்பட்டுட்டு வருது. இந்த பதிவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான நவராத்திரி தொடங்கக்கூடிய நாள், கொலு வைக்கும் முறை, கொலு வைக்க நல்ல நேரம், கொலுப்படிகள் அமைக்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தாத்பரியம் குறித்த ஆன்மீக தகவலையும், நவராத்திரி உருவானதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சுருக்க வரலாறு, அது கூடயே வந்து பாத்தீங்கன்னா இந்த நவராத்திரியில கொலு வைக்காதவர்கள் செய்ய வேண்டிய முக்கியமான மூன்று எளிய வழிபாட்டு முறைகளையும் இன்னும் நவராத்திரி குறித்த பல தகவலை மிக தெளிவா எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்துடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். இந்த பதிவை மகிஷாசுரமர்த்தினியை வணங்கி நாம ஆரம்பிக்கலாம்.
ऐगिरिनन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि।
ஒவ்வொரு வருடமும் மகாலய அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய பிரதமை திதி துவங்கி தசமி திதி வரையிலான பத்து நாட்கள்ல நவராத்திரி பண்டிகை கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த வருடம் அக்டோபர் இரண்டாம் தேதி மகாலய அமாவாசை. இதைத் தொடர்ந்து அக்டோபர் மூணாம் தேதி வியாழக்கிழமை துவங்கி அக்டோபர் பனிரெண்டாம் தேதி சனிக்கிழமை வரை நவராத்திரி விழா கொண்டாடப்பட இருக்கு. அக்டோபர் பதினொன்னாம் தேதி துர்காஷ்டமியும் சரஸ்வதி பூஜை கொண்டாடப்பட இருக்கு. அக்டோபர் பனிரெண்டாம் தேதி விஜயதசமி விழா கொண்டாடப்பட இருக்கு. நவராத்திரியோட ஒன்பது நாட்கள்ல முதல் மூன்று நாட்கள் அம்பிகையை துர்க்கையோட வடிவமாகவும், அடுத்த மூன்று நாட்கள் மகாலட்சுமியோட அம்சமாகவும், கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதி தேவியின் ரூபமாகவும் வழிபாடு செய்கிறோம். அதாவது இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தியோட வடிவமா அம்பிகையை வழிபடக்கூடிய நாட்கள் தான் இந்த நவராத்திரி நாட்கள். பொதுவா அமாவாசை முடிந்து பிரதமை தொடங்கி வரக்கூடிய அந்த ஒன்பது நாட்களுமே நவராத்திரியாதான் அந்த காலங்கள்ல பனிரெண்டு மாதங்களுமே வந்து கொண்டாடப்பட்டு வந்திருக்கு. அதுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா நான்கு விதமான நவராத்திரிகளை மக்கள் அனைவருமே கொண்டாடிட்டு தான் வர்றாங்க இப்ப வரைக்கும். அந்த நவராத்திரிகள் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா சாரதா நவராத்திரி அல்லது மகா நவராத்திரி புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய இந்த நவராத்திரி தான். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா வசந்த நவராத்திரி பங்குனி மாதத்துல கொண்டாடப்படக்கூடிய நவராத்திரி. அடுத்ததா ஆஷாட நவராத்திரி. இந்த நவராத்திரியோட நாயகி யாருன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா வாராகி தாயார். இந்த நவராத்திரி ஆஷாட நவராத்திரி ஆனி மாதம் வந்து கொண்டாடப்படும். அடுத்ததா ஷியாமலா நவராத்திரி. இந்த ஷியாமலா நவராத்திரி வந்து பாத்தீங்கன்னா தை மாதம் வந்து கொண்டாடப்படும். இந்த மாதிரி நான்கு விதமான முக்கிய நவராத்திரிகள் வந்து ஒவ்வொரு வருஷமுமே கொண்டாடப்பட்டு வருது. இதுல ஆஷாட நவராத்திரியையும் இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய மகா நவராத்திரியையும் பாத்தீங்கன்னா குப்த நவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டு நவராத்திரியுமே வந்து தாந்திரியவாதிகள் தங்களுடைய சக்தியை அதிகரிக்கிறதுக்காக அதிகமான பூஜைகள்லாம் இந்த நவராத்திரியில வந்து செய்வதாகவும் வந்து சொல்லப்படுது. இந்த நான்கு நவராத்திரிகளிலும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது இந்த புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய நவராத்திரி தான். புரட்டாசி மாதம் அமாவாசை அன்னைக்கு நவராத்திரி வந்து தொடங்கி பத்தாம் நாள் தசமி திதி அன்னைக்கு இந்த நவராத்திரி வந்து முடியும். இந்த திதிகளின் அடிப்படையில் தான் இந்தியா முழுவதுமே நவராத்திரி வந்து கொண்டாடப்பட்டுட்டு வருது. உலகத்தையே அச்சுறுத்தி கொண்டிருந்த மகிஷாசூரன் அப்படின்ற அரக்கனை துணிச்சலா எதிர்த்து நின்று அவனை வீழ்த்திய துர்காதேவியோட சக்தியை வழிபட்டு கொண்டாடும் நாட்கள் தான் இந்த நவராத்திரி திருநாட்கள். இந்த ஒன்பது நாட்கள்ல ஒவ்வொரு நாளும் துர்காதேவிய ஒவ்வொரு அவதாரமா நாம வழிபடுவோம். தீய சக்தியை வென்ற நல்ல சக்தியோட கதை தான் நவராத்திரி அம்மன் வழிபாட்டை வந்து குறிக்குது. இந்த ஒன்பது நாட்களோட வழிபாட்டுல நம்ம வாழ்வை சூழ்ந்திருக்கும் அனைத்து தீய சக்திகளும் எதிர்மறை ஆற்றலும் நீங்குவதற்காக தான் அன்னை பராசக்தியோட அருள் பெற வேண்டி தினமுமே நாம வழிபடும் பழக்கம் வந்துட்டு இருக்கு. இதை தவிர்த்து நவராத்திரி பற்றி வேறு சில கதைகளும் சொல்லப்பட்டுட்டு வருது. உலகத்துல மிகப்பெரிய பேரழிவு ஏற்பட்ட காலத்துல மக்களை அழிவிலிருந்தும் உலகம் வந்து அழிந்து போகாமலும் அன்னை ஆதி பராசக்தி தான் காப்பாற்றுனாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதனால அன்னை ஆதி பராசக்தியோட ஆசீர்வாதத்தை முழுவதுமா பெறதுக்காக தான் இந்த ஒன்பது நாட்களும் விதவிதமா பூஜை செய்து நாம அன்னை ஆதிசக்தியை வணங்கி கொண்டாடிட்டு வர்றோம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நவராத்திரி பண்டிகையோட முக்கிய அம்சமே வந்து பாத்தீங்கன்னா கொலு வைக்கிறது தான். நவராத்திரிக்கு கொலு வைக்கிறதே வந்து ஒரு பண்டிகை போல கோலாகலமா வந்துட்டு இருக்கும். இந்த கொலுவை வந்து நாம எப்படி வந்து அமைக்கணும், எத்தனை படிகள் அமைக்கணும், அதை பத்தின தகவல் இப்போ வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கொலு படிகள் வந்து ரெடிமேடாகவே வந்து கிடைக்குது. நீங்க எத்தனை படிகள் வந்து கொலு வைக்க விரும்புறீங்களோ அந்த அளவுக்கு ஏத்த மாதிரி வாங்கி உடனடியா அப்படியே வந்து நீங்க ஃபிக்ஸ் பண்ணி கொலு வைக்கிறதுக்கு வந்து தயாராயிடலாம். கொலு வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த படிகள் மீது பட்டு புடவை, புதிய புடவை அல்லது துணி, அதாவது வெள்ளை துணி வந்து சாற்றி அதுக்கப்புறம் தான் பொம்மைகளை அதில் வந்து அடுக்கி வைக்கணும். கொலு வைப்பதற்காக புதிதாக புடவை வாங்கலாம், பட்டு துணி சாற்றையும் நீங்கள் வந்து அந்த படிகளை வந்து அரேஞ்ச் வந்து பண்ணிக்கலாம். இந்த கொலுப்படிகளை வந்து மூணு, ஐந்து, ஏழு, ஒன்பது அப்படின்னு ஒற்றைப்படையில் தான் அந்த கொலுப்படிகள் வந்து நீங்கள் வந்து அமைக்கணும்.
இப்போ வருஷந்தோறுமே வந்து கொலு வைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வருஷந்தோறும் புதிதாக வந்து பொம்மைகள் வந்து வாங்கி கண்டிப்பாக, அதாவது ஒரு பொம்மையாவது வாங்கி அந்த கொலுவில் வந்து வைக்கணும். அதே மாதிரி கொலு பொம்மை வாங்குறதுக்காக நாம வந்து கடைக்கு போகிறப்ப மற்ற பொருள்களை வாங்குற மாதிரி ஏனோ தானோன்னு வாங்காம அந்த பொம்மைகள் வந்து வாங்குறப்போ அது சுபமுகூர்த்த நாளா சுபமுகூர்த்த ஹோரையாவது பார்த்து நம்ம வந்து நல்ல ஹோரை வந்துட்டு இருக்கா அப்படின்னு வந்து பார்த்து நல்ல நேரத்துல தான் அந்த பொம்மைகளை வந்து நாம வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு வரணும். யமகண்டம், ராகு கால நேரத்துல எல்லாம் அந்த பொம்மைகள் வந்து வாங்கக்கூடாது. இப்ப பொதுவா வந்து பாத்தீங்கன்னா சுபஹோரைகள் அப்படின்னு குரு ஓரை, சுக்கிர ஓரை, அதே மாதிரி புதன் ஓரையெல்லாம் வந்து சொல்லப்படுது. இந்த ஹோரையில போயிட்டு நீங்க பொம்மைகள் வந்து கொலு பொம்மைகளை வாங்கி வீட்டுக்கு வந்து கொண்டு வந்துக்கலாம். சுபஹோரைகளை வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேலண்டரோட பின்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோரைகள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கும். அதை பார்த்து அந்த நேரத்துல போய் நீங்க பொம்மைகள் வந்து வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்து கொலுப்படைகள் அமைக்கிறதுக்கு தயார் செஞ்சுக்கலாம். வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவராத்திரிக்கு எப்பொழுதுமே வந்து கொலுவுல பொம்மை வந்து வைக்கிறதுக்கு மண் பொம்மையை தேர்ந்தெடுக்கிறது தான் வந்து சிறந்தது. பஞ்சபூதங்களை அடிப்படையாக கொண்டு செய்யப்படும் இந்த மண் பொம்மைகள் வந்து இயற்கையை வந்து குறிப்பிட்டு சொல்லுது. இல்லைன்னா மரப்பாச்சி பொம்மைகள் வந்து அடுக்கி வைக்கலாம். பிளாஸ்டிக் பொம்மைகள் வைக்கிறத வந்து தவிர்க்கிறது ரொம்பவே வந்துட்டு நல்லது. முதல்ல ஒன்பது படிகளையும் ஒரு வெள்ளை துணியை விரித்து நீங்க மூடணும். அதுக்கப்புறம் கொலு பொம்மைகளை அடுக்கி வைக்கணும். ஒன்பது படிகள்லையும் எந்தெந்த பொம்மைகளை வைக்கிறது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். கொலு பொம்மை வந்து பார்த்தீங்கன்னா பலரும் பாரம்பரியமா வச்சுட்டு வருவாங்க. அவங்களுக்கு எப்படி கொலு வைக்கணும் அப்படின்னு தெரியும், எந்த வரிசையில கொலு பொம்மை வந்து வைக்கணும் அப்படின்றது வந்து தெரியும். புதிதா இப்போ வீட்டுல வந்து கொலு வைக்க போறாங்க அப்படின்றவங்களுக்கு எப்படி முறையா வைக்கணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறது வந்து மிக மிக அவசியம். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கீழிருந்து, அதாவது முதல் படியிலிருந்து இங்க நான் வந்து சொல்லியிருக்கேன். முதல் படியில வந்து பாத்தீங்கன்னா புல், செடி, கொடி இந்த மாதிரி ஓரறிவு உயிர்களை வந்து நம்ம வந்து வைக்கணும். இந்த தாவரங்களோட பொம்மைகளை நீங்க முதல் படியில வந்து வைக்கணும். இரண்டாம் படி அப்படின்றப்போ இரண்டறிவு கொண்ட உயிரினங்களான நத்தை, சங்கு இதோட பொம்மைகளை இரண்டாம் படியில அடுக்கி வைக்கணும். மூன்றாம் படியில மூன்றறிவு உயிரினங்களான எறும்பு, கரையானுடைய பொம்மைகளை அடுக்கி வைக்கணும். நான்காம் படியில வந்து பாத்தீங்கன்னா நான்கறிவு கொண்ட நண்டு, வண்டு இதோட பொம்மைகளை நான்காம் படியில அடுக்கி வைக்கலாம். ஐந்தாம் படி வந்து பாத்தீங்கன்னா பறவைகள், விலங்கினங்கள் இது எல்லாமே ஐந்தறிவு கொண்ட உயிரினங்கள். இதோட பொம்மையை ஐந்தாம் படியில வந்து அடுக்கி வைக்கலாம். ஆறாவது படி மட்டும் எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு உரியது, ஆறறிவு கொண்ட மனிதனுக்கு உரியது. மனிதர்கள் கடைபிடிக்கும் பழக்கமான திருமணங்கள், கடை வியாபாரம், இந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கிற மாதிரி நடனம் ஆடுவது போல இருக்கக்கூடிய பொம்மைகளை ஆறாவது படியில அடுக்கி வைக்கலாம். ஏழாம் படி அப்படின்றது மனிதர்களிலிருந்து உயர்ந்த மகான்களோட பொம்மைகளை அதுல வந்து வைக்கலாம். அதாவது அரசாண்ட மன்னாதி மன்னர்கள், குருமார்கள், முனிவர்கள், ரிஷிகள், சித்தர்கள், மனித உருவுல வாழ்ந்து மறைந்த தெய்வங்கள், இவங்களோட பொம்மைகளை ஏழாவது படியில வைக்கலாம். எட்டாம் படி அப்படின்றது தசாவதாரங்களை உணர்த்தும் விதமா தசாவதார சிலைகளை எட்டாவது படியில வந்து அடுக்கி வைக்கலாம். அல்லது நவகிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய நவகிரக நாயகர்களை அந்த எட்டாவது படியில வந்து வைக்கலாம்.
தேவர்கள், தேவதைகள், அஷ்டதிக்கு பாலகர்களையும் இந்த எட்டாவது படியில அடுக்கி வைக்கலாம். ஒன்பதாம் படி அப்படின்றது சொல்றது வந்து பாத்தீங்கன்னா கல்வி, செல்வம், வீரம் இது மூணையும் கொடுக்கக்கூடிய முப்பெரும் தேவியர்களான பார்வதி, சரஸ்வதி, லக்ஷ்மி தேவி இவங்களுடைய பொம்மைகளையும் பூரண கலச கும்பத்தையும் இந்த ஒன்பதாவது படியில தான் வைக்கணும். அதற்கப்புறமா ஆதி பராசக்தியான உமையவளை அது நடுவுல வந்து வைக்கணும். இதோடு நம்மளுடைய விநாயகர் பொம்மையும் இந்த படியில ஒன்பதாவது படியில வந்து வைக்கணும். இந்த கொழுப்படிகளோட விளக்கம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா முதல் படியிலிருந்து ஒன்பதாவது படி வரை இந்த முறையில அடுக்கி வைப்பதற்கு காரணம் மனிதன் புல் பூண்டு முதலான ஓரறிவுள்ள விஷயங்கள் முதல் தன் அறிவால் கற்றுக்கொண்டு படிப்படியா ஒன்பதாம் படியில இறைவனை அடைகிறான் அப்படின்றது இந்த கொழுப்படிகளோட விளக்கமா வந்து சொல்லப்படுது. அதாவது கொலுவுல கீழே இருக்கக்கூடிய மூணு படிகளில் கொலுவிற்காக வைக்கப்படும் அரிசி, பருப்பு, பாத்திரம் போன்றவை தாமச குணத்தை குறிக்கும். அடுத்த மூன்று படிகள்ல கொலுவிற்காக வைக்கப்படும் அரசர், ராணி, மந்திரி போன்றவை ராஜோ குணத்தை வந்து காட்டும். மற்ற மூன்று படிகள்ல வைக்கப்படும் தெய்வ சிலைகள் சத்வகுணத்தை அடைவதற்கு நமக்கான வழியை நமக்கு வந்து உணர்த்தும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த நவராத்திரி விரதம் வந்து எடுக்கிறவங்க அந்த ஒன்பது நாளும் ஒரு வேளை மட்டுமே உணவு சாப்பிட்டு இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கணும். நவராத்திரி விரதத்தின எடுக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா திருமணமான பெண்களை தங்களுடைய வீட்டிற்கு வந்து அழைத்து வந்து அவங்கள பராசக்தியா வந்து பாவித்து கொலுவோட அருகில வந்து அமர வைத்து அவங்கள வணங்கி மஞ்சள், குங்குமம், பட்டு, நாணயம், தாம்பூலம் இந்த பொருள்களை கொடுத்து அவங்கள வந்து வழி அனுப்பி வைக்கலாம். எட்டாம் நாளான நவராத்திரி அன்னைக்கு ரெண்டு முதல் பத்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளை வீட்டுக்கு வந்து அழைத்து வந்து அவங்களையும் அம்மனுடைய அம்சமா வந்து கருதி அவங்களுக்கு பொட்டு, வளையல், உணவு, இனிப்பு ஆடை கொடுத்து குழந்தைகளை வந்து சந்தோஷப்படுத்தலாம். இந்த மாதிரி செய்யறதுனால அந்த அம்மனே நமக்கு வந்து அனைத்து விதமான அருள்களையும் அள்ளி வழங்குவார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒன்பது நாட்களுமே வந்து பார்த்தீங்கன்னா விதவிதமான நைவேத்தியங்கள் படைத்து வழிபடுவாங்க. முதல் நாள் வந்து வெண்பொங்கல், இரண்டாம் நாள் புளியோதரை, மூன்றாம் நாள் கோதுமை சர்க்கரை பொங்கல், நான்காம் நாள் தயிர் சாதம் அவல் கேசரி, ஐந்தாம் நாள் சர்க்கரை பொங்கல் கடலைப்பருப்பு வடை, ஆறாம் நாள் தேங்காய் சாதம் ஆரஞ்சு பழம் மாதுளை, ஏழாம் நாள் எலுமிச்சை சாதம் பல வகைகள், எட்டாம் நாள் பால் சாதம் புளியோதரை, ஒன்பதாம் நாள் சர்க்கரை பொங்கல் உளுந்த வடை வேர்க்கடலை சுண்டல். இந்த மாதிரி பலவிதமான உணவுகளை படைத்து அம்மனை வந்து நாம வழிபாடு வந்து செய்யணும். பொதுவாக நவராத்திரி வழிபாட்டை நான்கு முறைகள்ல கடைபிடிக்கலாம். ஒன்று, கொலு வைத்து வழிபாடு செய்வது, அப்படி அது எப்படி செய்யணும் அப்படின்னு இது வரைக்கும் நாம தெரிஞ்சுக்கிட்டோம். இரண்டாவது, கலசம் வைத்து வழிபடுவது. மூன்றாவது, அகண்ட தீபம் ஏற்றி வழிபடுவது. இது எதுவுமே முடியாதவர்கள் எளிமையா வீட்டில இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மன் படத்தை வைத்து அதற்கு முறையா பூஜைகள் நைவேத்தியங்கள் படைத்து எளிய முறையில வழிபாடு செய்வது நான்காவது முறை. அப்போ கொலு வைக்காதவர்கள் இந்த மூன்று முறையில, கடைசியா சொன்ன மூன்று முறையில வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். இதில் எந்த முறை உங்களுக்கு வந்து சௌரியமா இருக்கோ அந்த முறையில நீங்க இந்த நவராத்திரி வழிபாட்டை வந்து கடைபிடிக்கலாம்.
அடுத்ததா அகண்ட தீப வழிபாடு நாம எப்படி கடைபிடிக்கணும் அது குறித்து பார்க்கலாம். இந்த தீபத்தை நந்தா தீபம், ஜோதி தீபம், அணையா தீபம் அப்படின்னு சொல்லலாம். இந்த அகண்ட தீபத்தை நவராத்திரி கொலு சமயத்துல தொடர்ந்து ஒன்பது நாட்கள் அணையா தீபமா தங்களுடைய வீட்டில் ஏற்றி வழிபாடு செய்வதை சில பேர் வந்து பாத்தீங்கன்னா வழக்கமாவே வந்து வச்சிருப்பாங்க. இந்த அகண்ட தீப வழிபாட்டை நவராத்திரி சமயத்துல மட்டும்தான் வந்து செய்யணுமா, மற்ற சமயங்கள்ல செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டா கிடையாது. மற்ற நேரங்கள்லையும் நாம இந்த அகண்ட தீபம் ஏற்றி வழிபாடு வந்து செய்யலாம். சாதாரணமா ஒரு வீட்டுல அணையா தீபம் எரிஞ்சுக்கிட்டே இருந்தது அப்படின்னா அந்த வீட்டுல இருக்கக்கூடிய கெட்ட சக்தி அனைத்துமே வந்து நீங்கும். கெட்ட சக்தி வந்து நெருங்குவதற்கு ஒரு துளி அளவும் வாய்ப்பும் வந்து கிடையாது. நல்ல தேவதைகள் வீடு தேடி வர இந்த அணையா தீபம் வந்து துணை நிற்கும் அப்படின்னு நாம வந்து சொல்லலாம். இந்த அகண்ட தீபத்தை நம்ம வீட்டுல வந்து எப்படி ஏத்துறது? அகண்ட தீபம், ஜோதி தீபம், நந்தா தீபம் அப்படின்னு சொல்லி கடைகள்ல வந்துட்டு பெரிய அளவுல விளக்குகள் வந்து கிடைக்கும். ஏன்னா நம்ம அணையாம எரியணும் அப்படின்றதுனால கொஞ்சம் பெரிய அளவுல இருக்கக்கூடிய விளக்கா பார்த்து வாங்கிக்கிறங்க. இதோட திரி வந்து பாத்தீங்கன்னா நடுவுல இருக்கிற மாதிரி இருக்கும். அதை ஜோதி வடிவத்துல எரியிற மாதிரி வந்துட்டு இருக்கும். நம்ம பொதுவா திரி வந்து பக்கவாட்டுல போட்டுதான் ஏத்துவோம். இந்த அகண்ட தீபத்துல மட்டும் நடுவுல இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பார்த்து விளக்கு வந்து வாங்கிக்கிறங்க. இந்த தீபத்துல வந்து பாத்தீங்கன்னா நெய், நல்லெண்ணெய் ஊற்றி தான் வந்து ஏத்தணும். அணையா தீபம் அப்படின்றதுனால எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலா வந்து தேவைப்படும். அதே மாதிரி பஞ்சத்திரி, நூல் திரி இப்படிப்பட்ட திரிகளை இந்த தீபத்துக்கு வந்து பயன்படுத்தக்கூடாது. கடைகள்ல விற்கக்கூடிய சுத்தமான வெள்ளை நிறத்தில் இருக்கும் காட்டன் துணியை வாங்கி நல்லா அதை துவைத்து உலர வைத்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த துணியை வந்து வெட்டி திரி மாதிரி திரித்து அதை தான் இந்த அகண்ட தீபத்துல போட்டு நாம தீபம் வந்து ஏத்தணும். இருபத்தி நாலு மணி நேரமும் அணையாமல் தீபம் எரியணும் அப்படின்றதுனால இந்த விளக்கை கொஞ்சம் பெரிய அளவுல நீங்க வாங்கி வச்சுக்கிறீங்க. இந்த தீபத்தை முதன் முதல்ல ஏத்துறப்போ நாம பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த தீபம் வந்து ஏத்தி வழிபாடு செய்வது அப்படின்றது வந்து சிறப்பு. அதனால நவராத்திரி ஆரம்பமாகக்கூடிய நாளன்று பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த தீபத்தை நீங்க ஏற்றி வழிபாடு செய்ய வந்து ஆரம்பிக்கலாம். அந்த ஒன்பது நாட்களும் இந்த தீபம் வந்து அணையாம நாம வந்து பாத்துக்கணும். சிறிய தீயில இந்த தீபத்தை வந்து ஒளிர வச்சா வந்து போதும். அப்படி வந்து நாம பண்றப்போ எண்ணெயும் குறைவா வந்து எடுத்துக்கும். எதிர்பாராத சூழ்நிலையில இந்த தீபம் அணைஞ்சிட்டா அது ஒன்றும் தவறு கிடையாது. மறுபடியும் நீங்க அந்த தீபத்தை வந்து ஏற்றி உங்க வழிபாட்டை வந்து ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது அப்படின்றது உங்களுக்கு பலவித நன்மைகளை வந்து பெற்றுத்தரும். இன்னைக்கு அளவுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய கோவில்கள்ல பெரிய பெரிய சமாதிகள், பல வீடுகள்ல இந்த அகண்ட தீபம் எரிஞ்சுக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கு. இந்த தீபத்தை ஏத்தி கஷ்டத்துல இருந்தவங்க பல பேர் வந்து பாத்தீங்கன்னா சுபிட்சம் வந்து அடைஞ்சிருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அடுத்ததாக கலசம் அமைத்து வழிபாடு செய்பவர்கள் ஒரு மனைப்பலகையில வாழை இலையை வந்து விரித்து அது மேல பச்சரிசி பரப்பி அது மீது கலசம் வந்து வைத்து அந்த கலசத்துல புனித நீர் வந்து நிரப்பி தேங்காய் மாவிலை வைத்து கலசம் அமைக்கணும். தினமும் இந்த கலசத்துக்கு பூக்கள் வந்து வைத்து நைவேத்தியம் படைத்து நீங்க வழிபாடு வந்து செய்யணும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா அனைவருமே செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாடு பட வழிபாடு. அம்மனுடைய படத்தை வைத்து, திருவுருவ படத்தை வைத்து நாம வழிபாடு வந்து செய்வது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மனின் திருவுருவ படத்தை எடுத்து வைத்து நல்லா வந்து அதை வந்து சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து தினமுமே புதுசா வந்து பூக்கள் வந்து சூட்டி நைவேத்தியம் படைத்து நாம வழிபாடு வந்து செய்யணும். இந்த நான்கு முறையில் வழிபாடு செய்பவங்களும் தினமும் காலையிலும் மாலையிலும் பூஜை வந்து செய்யணும். அம்மனுக்கு அப்படின்னு இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள், மந்திரங்கள் இது உங்களுக்கு எது தெரியுதோ அதை படித்து நீங்க வழிபாடு வந்து செய்யலாம். நம்ம சேனல்ல ஏற்கனவே நிறைய ஸ்லோக மந்திரங்கள் வந்து பதிவிட்டிருக்கோம். அதோட லிங்க் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, நீங்க செக் பண்ணி பாத்துக்கிறீங்க. மந்திரங்கள் தெரியாதவர்கள் அபிராமி அந்தாதி வந்து படிக்கலாம். வீட்டுக்கு வர்றவங்களுக்கு தாம்பூலம் கொடுத்து வந்து அனுப்பணும். வசதி படைத்தவர்கள் ஏதாவது பரிசு பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். ரவிக்கை துணி, வளையல், மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, பழம், அதோடு காணிக்கை வைத்து வந்து கொடுக்கலாம். முடியாதவர்கள் வீட்டுக்கு வர்றவங்களுக்கு குங்குமம் கொடுத்து வெற்றிலை பாக்கோட ஒரு வாழைப்பழம் ஐந்து ரூபாய், பத்து ரூபாய், பதினோரு ரூபாய் அப்படின்னு ஏதாவது ஒரு காணிக்கை வைத்து கொடுத்தாலே அது மகாலட்சுமிக்கு கொடுக்கக்கூடிய தாம்பூலமாக இருக்கும். தாயாருடைய பரிபூரண அருளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அடுத்ததா நவராத்திரியோட முதல் நாள் பூஜை நாம எப்படி செய்ய வேண்டும், எந்த அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும், அது குறித்த தகவலை தெரிஞ்சுக்கலாம். நவராத்திரியோட முதல் நாள் பூஜை வழிபாடு செய்ய வேண்டிய அம்மன் மகேஸ்வரி. நாம போட வேண்டிய கோலம் அரிசி மாவுனால பொட்டு வகை கோலம் வந்து போடணும். மலர்கள், மல்லிகை மலர்களால அலங்காரம் வந்து பண்ணணும். இந்நாள்ல படைக்க வேண்டிய நைவேத்தியம் வெண்பொங்கல் அல்லது சுண்டல் படைத்து வழிபாடு வந்து செய்யலாம். பாட வேண்டிய ராகம் வந்து தோடி. பூஜை நேரம் காலை ஒன்பதே கால் மணியிலிருந்து பத்தே கால் மணி வரைக்கும், மாலை ஆறு மணிக்கு மேல பூஜை பண்ணலாம். அதுக்கு முன்னதா பண்றதா இருந்தா நாலே முக்கால்ல இருந்து மாலை நாலே முக்கால் டு அஞ்சே முக்கால் வரைக்கும் பூஜை பண்ணிக்கலாம். இந்த நாளுல அம்மனுக்கு பச்சை நிற வஸ்திரம் வந்து சாத்தி அலங்காரம் வந்து பண்ணணும். அதே மாதிரி இந்த நாளுல பூஜை செய்யக்கூடிய நபர்களும் பச்சை நிற உடை உடுத்தி பூஜை செய்ய வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்படி நவராத்திரி முதல் நாள்ல துர்க்கை அம்மனை மகேஸ்வரி தாயாக நாம வழிபாடு செய்யறப்போ நமக்கு இருக்கக்கூடிய மனபயம் அனைத்தும் நீங்கும். ஒருவருக்கு மன தைரியம் அப்படின்றது கிடைச்சிட்டா அவர் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் மனம் உடையாமல் தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எதிர்த்து போராடி வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட மன தைரியத்தை தரக்கூடிய வழிபாடாதான் நவராத்திரியோட முதல் நாள் வழிபாடு வந்துட்டு இருக்கு. பொதுவாகவே நவராத்திரி சமயங்கள்ல அம்மனுடைய போற்றிகளையும் அம்மனுக்குரிய பாடல்களையும் பாடி வழிபாடு செய்வோம். அப்படி வழிபாடு செய்து முடிச்சுட்டு இப்ப சொல்ல போற இந்த மந்திரத்தை ஒரு பதினோரு முறை வந்து உச்சரிக்கணும். உங்க வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களையும் இந்த மந்திரத்தை வந்து நீங்க வந்து சொல்ல வைங்க. முதல் நாளில் நாம சொல்ல வேண்டிய நவராத்திரி மந்திரம் ஓம் ஐம் மகேஸ்வரி தாயே நம, ஓம் சர்வ மங்களம் தருபவளே நம, ஓம் தடை நீக்கி அருள் புரிபவளே நம, ஓம் அபயகரத்தாலே நம, ஓம் ஆபத் பாந்தவளே நம. இப்படி நாம மகேஸ்வரி தாயோட மந்திரத்தை கூறி மல்லிகை, அரளி, வில்வ இலைகளை பயன்படுத்தி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யறது மூலமா மகேஸ்வரி தாயாருடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்க பெற்று வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் மனதைரியம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நவராத்திரி முதல் நாள் வழிபாட்டை கொலு வச்சிருக்கவங்களும் கொலு வைக்காம சாதாரணமா வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கடைபிடித்து மகேஸ்வரி தாயாருடைய அருளை பரிபூரணமாக பெற முடியும் அப்படின்றது நம்பிக்கை.
வரக்கூடிய இந்த நவராத்திரி விழாவில கொலு வைத்தும் கொலு வைக்க முடியாதவர்கள் அகண்ட தீப வழிபாடு செய்தும் உங்க வாழ்வில் அடைய வேண்டிய அத்துணை வளங்களையும் நலங்களையும் அடைய அந்த முப்பெரும் தேவியர் உங்களுக்கு அனைத்து விதமான ஆசையும் வழங்குவார்கள் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாத்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.